நல்ல ஆடு கொடுப்பான். எங்க ஆளை காணோம்?
அவன் அங்க இருக்கான், சுத்திட்டு இருக்கான். ஏய், நம்ம இந்த மாதிரி இந்த மாதிரி கடைக்கெல்லாம் போயிட்டு ரேட் எல்லாம் எவ்வளோன்னு கேட்டு சொல்லு.
அவன் எங்கடா?
அவன்
எங்க
எங்க இருக்கான்? அவன் அங்க இருக்கான்.
டான்ஸ் ஆட வசந்த் அண்ட் கோ ஆடு சொல்லு. எதுக்கு வந்திருக்க?
சரி, வேணாம், வேணாம், வேணாம்.
எதுக்கு வந்திருக்கிற?
இங்கே தான் நான் வந்தேன். திறந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். நம்மளோடது தானே?
ரித்தீஷ், நீ எந்த இதுக்கு வந்திருக்க? இங்க பார்த்து சொல்லு.
நம்மளது தானே?
எங்க இருக்குது? எங்க இருக்கு? Door door paper. ஆ, எங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வா.
அம்மா, அது என்ன கீழே திறக்கிற மாதிரி இருக்கு.
அது வந்து உருளைக்கிழங்கு போட்டு வைக்கிறேன்.
போ, கோ. இது என்ன கடை?
கீழே
அங்கேருந்து சொல்லு.
என்ன கடைன்னு சொல்லுங்க, என்ன கடை பேர் சொல்லுங்க.
இந்த கடை பேர் சொல்லு. வசந்த் அண்ட் கோவா?
வசந்தன்.
இங்க வாங்க, இங்க வா.
அவனா கம்முன்னு பேசிட்டு இருந்தா கூட.
சரி, விடு விடு விடு.
என்ன வாங்கணும்? கமான், இதில் உட்காரு. வாங்க வாங்க. ரித்தீஷ், அங்க வா. நீ டான்ஸ் ஆட வசந்த் அண்ட் கோ எப்படி சொல்லி ஆடு. வசந்த் அண்ட் கோவுக்கு வந்திருக்கோம். இது சிதம்பரத்துலேயே இருக்கு. எல்லாரும் வரலாம், பார்க்கலுங்க, வாங்குங்க. சூப்பரான கடை வசந்த் அண்ட் கோ. எங்கள் ரித்தீஷ் சின்ன குழந்தையிலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறவர். நாலு வருஷமாக சொல்லிட்டு இப்போ தான் கொண்டு வந்து காட்டுறோம் ஃபர்ஸ்ட் டைம்.
குஸ்தி.
சென்னையிலலாம் இருந்துச்சு, போக முடியல. ஆ, பாய்.